வள்ளலார் மன்றத்தின் தொண்ணூற்றி ஒன்பதாவது நிகழ்ச்சி அறியாமையும் அடிமைத்தனமும் குறித்து சிறப்புரை. திருமால் நகரில் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி வள்ளலார் தமிழ் மன்றத்தின் தொண்ணூற்றி ஒன்பதாவது நிகழ்ச்சியானது நேற்று அறியாமையும் அடிமைத்தனமும் என்ற தலைப்பில் சிறப்புற நடைபெற்றது. தலைமை திருமதி ப உமாபாபு அவர்கள், மனவளக்கலை பேராசிரியர், திருமால் நகர்.
சரியாக வரல. அப்ப என்ன பண்ணலாம்னு, சரி அப்ப ரெண்டு வாரம் கழிச்சு அப்படியே ஆயிப்போச்சு. இந்த நூறாவதுல இருந்து இனிமே மாதம் மாதம் இரண்டாவது சனிக்கிழமைங்கிறத நம்ம இனிமே கரெக்டா கொண்டு வரணும். அதை.
முன்னிலை திருமதி சு கௌரி லட்சுமி அவர்கள், பணி நிறைவு பெற்ற கண்காணிப்பாளர், பொதுப்பணித்துறை.
நித்திலமே நீ உறங்கு, பொன்னே நீ உறங்கு, கானகத்தில் சென்றுறங்கு.
வரவேற்பு திரு சு பிச்சையா அவர்கள், பணி நிறைவு பெற்ற நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், திருமால் நகர். அறியாமையும் அடிமைத்தனமும் என்ற தலைப்பில் திருமதி ரா ஜனனி அவர்கள், தமிழாசிரியர், டான்போஸ்கோ மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி அவர்கள் சிறப்புரையாற்றினார்.
அடிமைத்தனமும். இப்போ நம்ம கிட்ட எந்த விதமான அறியாமை இருக்குன்னு பார்க்கும்போது அதுக்குள்ளேயே நிறைய கேள்விகள் வர ஆரம்பிச்சிருது. இப்ப நம்ம தமிழர் வாழ்வோடு இயைந்த இயற்கை முறை பத்தி அழகா சொன்னாங்க. உண்மையிலே தமிழர்கள் மாதிரி இயற்கையை பேணி பாதுகாத்தவர்கள் யாருமே கிடையாது. தமிழரிடம் இருந்த அறிவியல் சிந்தனையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கெல்லாம் அதை முறைப்படி கற்றுக் கொடுத்திருந்தார்களா? நம்ம வந்து எதுவுமே ஏன் எதுக்குன்னு கேட்டது கிடையாது. நம்ம தமிழ் அடிக்கடி சொல்லுவாங்க, மரபு மரபுன்னு சொல்லுவாங்க. நம்ம அம்மா என்ன சொன்னாங்களோ நம்ம அப்படியே பின்பற்றணும். நம்மளுடைய மூதாதையர் என்ன சொன்னாங்களோ ஏன் எதுக்குங்கிற கேள்வி நம்ம கிட்ட கிடையாது. அதை அப்படியே ஏற்றுக்கொண்டோம். ஆனா இன்றைய மாணவர்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்துகிட்டே இருக்குது. ஏன், எதனால, எதுக்கு நாங்க அதை நம்பணும்? அப்போ விஞ்ஞான பூர்வமான அறிவியல் பூர்வமான கேள்விகளா இருந்தா அதை அவங்க சொன்ன மாதிரி அறிவியல் ஆதாரத்தோட நிரூபிக்கணும். நம்மளுடைய திருவாசகத்துல எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அறிவியல் கூற்றுகள் எண்ணிலடங்கா அறிவியல் கூற்றுகள் இருக்குது. ஆனா இன்னைக்கு அந்த திருவாசகத்தில் உள்ள செய்திகளை முறைப்படி மாணவர்களுக்கு வரி வரியாக வாசித்து சொல்லிக் கொடுக்கிறவர்கள் யார் இருக்காங்க? வெறும் மனனம் சார்ந்த ஒரு நாலு வரி பாடப்பகுதியா இருக்கும். அந்த நாலு வரிக்கு உண்டான விளக்கம் இருக்குது. இல்ல திருவாசகம் முற்றோதல் வகுப்பு அப்படின்னா எல்லா பாடங்களையும் படிக்கிறோம், பொருள் புரிந்த முறையாக படிக்கிறோமா? அந்த பொருளுக்கு உண்டான எல்லா விளக்கமும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமான்னு கேட்டா அது அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்து போதே தவிர அதுல உள்ள அறிவியல் கருத்துக்கள் நமக்கு என்ன செய்யாம போகுது அப்படின்னா தெரியாமையே போயிருது. என்ன வளம் இல்லை என்று அப்படிங்கிற மாதிரி நம்ம கிட்ட எல்லாமே இருக்குது. ஆனா முறையாக கடத்த தெரியாமல் நம்ம இப்ப நின்றுட்டு இருக்கோம் ரெண்டுக்கு நடுவுல. ஏன்னா நம்ம கேள்வி கேட்காம பழகிட்டோம். அதனால நமக்கு வந்து முன்னாடி உள்ள தலைமுறை இருந்து நம்ம சொல்லிட்டாங்க, நம்ம ஏத்துக்கிட்டோம். நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறை எல்லாருமே ஏன் எதுக்குன்னு ஒரு கேள்விக்குறியோடயே இருக்காங்க. நம்ம எல்லாத்துக்குமே இந்திய சுதந்திர போராட்டம் அப்படிங்கும்போது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா முந்நூறு ஆண்டு காலமாக ஆங்கிலேயருடைய ஆட்சியில இந்தியா இருந்து பட்ட கஷ்டத்துக்கு இந்தியா விடுதலை பெற்றது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா அந்த சுதந்திர போராட்ட காலத்துல உள்ள சில அறியாத செய்திகளை பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சுதான் நான் இங்க வந்ததா. உண்மையிலேயே என்னுடைய தலைப்பானது அறியாமை அடிமைத்தனம் அப்படின்னா நமக்கு தெரியாத நம்மளுடைய சமுதாயத்துல இருந்த மிக முக்கியமான ஒரு அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கை முறையை பத்தி தான் இன்னைக்கு பேசலான்னு வந்தேன். ஆனா அவங்க பேசுனதுக்கு அப்புறம் தான் எவ்வளவு தூரம் நம்ம நமக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் தெரியாம இருக்குது அப்படிங்கிற ஒரு கோட்பாடு வந்துச்சு. ஆஹ் நான் இன்னைக்கு பேச போற தலைப்புல இனிமேதான் போகவே போறேன். அறியாமை என்பது அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயையே. மாற மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளும் திறனே புத்தி கூர்மை. அறியாமை, அடிமைத்தனம் இந்த இரண்டும் மனித வாழ்க்கையை மட்டுமல்ல, ஒரு சமூகம், ஒரு தேசம், ஒரு உலகையே பின்னோக்கி இழுத்துவிடும். நம்ம அப்படிதான் இருக்கோம். இப்ப நம்ம தமிழ் மொழியில எல்லாமே இருக்குது, ஆனா என்ன இருக்குங்கிறது சொல்றது நமக்கு தெரியல. அந்த அறியாமையானது இப்ப தமிழை பின்னாடி இழுத்துக்கிட்டே இருக்குது. பிள்ளைங்களுக்கு தமிழ் இருக்குன்னு தெரியும், தமிழ் புரியுது, ஆனா அதுல என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்ப இந்த தமிழ் சமூகமானது உலகத்துல வந்து எங்கேயோ ஒரு இடத்துல பின்னாடி தேங்க ஆரம்பிக்குதோ அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துகிட்டே இருக்குது. மாணவர்களிடம் ஒரு பெரிய கேள்வி இருக்கு, தமிழ் எனக்கு என்ன பயன்படும்? அழகா கேட்பாங்க, திருக்குறள் படிச்சு நாங்க என்ன செய்ய? திருக்குறள் படிச்சா ரெண்டு மார்க் தானே மிஸ். அவனுடைய மதிப்பெண் சார்ந்த கண்ணோட்டம் தான் அவனுக்கு தவிர, நம்ம வந்து உலகத்துல கூடிய அயல் நாட்டுக்காரங்க எல்லாம் திருக்குறளை படிச்சு நூற்றி ஏழு மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த திருக்குறள் உள்ள சாராம்சத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, அவருடைய சிறப்பை அவங்க உணர்ந்துக்கிட்டாங்க, உலக பொதுமறையா ஏத்துக்கிட்டாங்க. ஆனா நம்மளுடைய மாணவர்களுக்கு அதனுடைய சிறப்பு இன்னும் தெரியல. அப்போ அந்த இடத்துல நம்ம எந்திரிச்சோம் அப்படின்னா அந்த செய்திகளை மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய நிலைமையில நம்ம இருக்கிறோம். அடிமை நம்ம சொல்றது வந்து வெறும் உடலை மட்டும் கட்டுக்குள்ள வைக்கிறது கிடையாது, மனசையும் சேர்த்து. நமக்கு இப்ப எல்லாத்துக்கும் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பகுதி என்பது நல்ல ஒரு வெயில் நிறைந்த பகுதியாவே இருக்குது. இப்ப நமக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு குளிர்ச்சியான இடம்னா நமக்கு என்ன தோணும்? திருநெல்வேலியில இருந்து ஒரு நல்ல குளிர்ச்சியான இடத்துக்கு போகணும்னா நம்ம எங்கெல்லாம் போகலாம்? இங்க சமீபத்துல நம்ம எங்க போகலாம்? நமக்கு ரொம்ப அருகாமையில குற்றாலம்.
குற்ற குற்றாலம்.
கொஞ்சம் மலைப்பகுதியா போறதா இருந்தா
இல்ல, இங்க பக்கத்துல
இங்க பக்கத்துல பாபநாசம் தாண்டி மாஞ்சோலை.
மாஞ்சோலை.
மாஞ்சோலைன்னு சொன்னா நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்?
தேயிலை.
தேயிலை தோட்டம். சரி, இப்ப நான் ஒரு பேர் சொல்றேன், ரெட் டீ அப்படின்னா என்ன வரும்? Red tea,
red சிவப்பு கலர்ல தேயிலை.
red red tea.
கிரீன் டீ மாதிரி இருக்குல்லையா?
ஆனா இது உண்மையிலே வந்து ரெட் டீ என்பது ஒரு நூலோட பெயர். ஆனா அது ஏன் அந்த பெயர் வச்சாங்க அப்படின்னா, தேயிலை தோட்டத்தில் வேலை பார்த்த மக்கள் சிந்திய ரத்தத்தினால் உருவானது. இப்ப நம்ம சுதந்திர போராட்டத்துக்கு நம்ம ரத்தம் சிந்தனம் சொல்றாங்கல்ல, இது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு வரலாறு. ஏன்னா ஆண்டாண்டு காலமா புத்தகத்துல வரக்கூடிய ஒரு வரலாறு அது. மாணவர்கள் படிக்கிறாங்க, அது தெரியுது. இதையும் தாண்டி தமிழர்கள் எவ்வாறு எந்தெந்த இடத்துல எல்லாம் அடிமைத்தனப்பட்டிருக்காங்க, அந்த அடிமைத்தனத்துக்கு என்ன காரணங்கிறத அழகா ஒரு நூலாவே இருக்குது ரெட் டீ. அதை அடுத்த ஒருத்தர் மொழிபெயர்த்தார்.
மொழிபெயர்த்து எரியும் பனிக்காடு அப்படின்னு மாத்தினாங்க. ஆனா நம்ம நிறைய படைப்பாளிகளுடைய கதை கரு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய திருநெல்வேலியில இருந்து ஆரம்பிக்கும். இந்த ரெட்டியோட கதை, அதாவது எரியும் பனிக்காடுடைய கதை எங்க இருந்து ஆரம்பிக்கும் கேட்டா திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து ஆரம்பிக்கும். பத்தொன்பதாம் நூற்றாண்டுல புத்தகத்துல நம்ம எடுத்து பார்க்கலாம், மிகப்பெரிய ஒரு கொடிய பஞ்சம் வந்தது. தாது வருட பஞ்சம் சொல்லி இலக்கியங்கள்ல அதை வந்து வரலாற்றுல பதிவு செஞ்சாங்க பத்தொன்பதாம் நூற்றாண்டுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடைந்தது. ஆனா அதுக்கு முந்தின காலகட்டத்திலே பார்த்தோம் அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டு தொடக்கத்துல, அதாவது பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில தாது வருட பஞ்சம் சொல்லி மிக கொடிய பஞ்சம் வந்தது. அந்த சமயத்துல மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அப்படிங்கிற ஒரு நீதிபதி தன்னிடமுள்ள செல்வங்கள் எல்லாம் கொடுத்து மக்களுக்கு கஞ்சி தொட்டின்னு சொல்லுவாங்களே அது மாதிரி நிறைய உணவு கொடுக்க சொன்னார். அவ்வளோ மிகப்பெரிய பஞ்சம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போனாங்க. ஒரு பக்கம் ஆங்கில ஆட்சி முறை இருக்குது, மக்களுடைய தொழில் எல்லாம் இழந்தாச்சு, பஞ்சம் வேற வந்துச்சு, பிழைப்புக்கு வழி இல்லை. அப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா ஆங்கிலேயர்கள் இங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன அப்படின்னா அடிமைகளாக கூட்டு போறாங்க, அவங்களுடைய இடங்களுக்கு வேலை செய்ய கூட்டு போறாங்க. பெரும்பாலான எஸ்டேட் எல்லாமே அப்ப யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தது அப்படின்னா ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தது. நீங்க நம்மளுடைய ஒரு தேர்வு அறையில பார்த்தோம் அப்படின்னா தேர்வு அறை கண்காணிப்பாளர்னு சொல்லுவாங்க. இந்த கண்காணிங்கிற வார்த்தை பார்த்தோம் அப்படின்னா தேயிலை தோட்டத்துல வேலை செய்யறவங்களுக்கு பேரு கண்காணின்னு சொல்லுவாங்க. அந்த தலைமை பொறுப்புல இருக்கவங்க வந்து அங்க வேலை பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாம் பார்க்கறவங்களுக்கு பேரு கண்காணி. கண்காணிங்கிறது அங்க உள்ள பேச்சு வழக்கு. கண்காணித்தல், அவங்க எப்படி வேலை செய்யறாங்கன்னு பாக்குறது பேர் தான் கண்காணித்தல். அந்த கண்காணி வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் இங்க இருக்கக்கூடிய ஒருவனை வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா வால்பாறை பகுதிக்கு கூட்டு போறாங்க. வால்பாறையில உள்ள தேயிலை தோட்டத்துக்கு அடிமையா கூட்டு போறாங்க. அது அடிமைங்கிறது அவர் மட்டும் அடிமை கிடையாது, அவரும் அவருடைய மனைவியும் சேர்த்து அடிமை. அவங்க அடிமையானதுக்கு உண்டான தொகை எவ்வளவுன்னு கேட்டா நாற்பது ரூபாய். இங்க இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி இங்க ஊர்ல ஏற்பட்ட கடன் சுமைக்காக நாற்பது ரூபாயை வாங்கிட்டு அவங்க முதல் பயணம் பேருந்து பயணம் கயத்தார் வழியா மதுரைக்கு போயாச்சு, கோயில்பட்டிக்கு போயாச்சு, அது வரைக்கும் பேருந்து பயணம். அதுக்கப்புறம் ரயில் மார்க்கமாக கோயம்புத்தூர் வரைக்கும் போயாச்சு. அதுக்கப்புறம் அவங்க போறது எல்லாமே நடைப்பயணம். அந்த எரியும் பனிக்காடு புத்தகத்துல அந்த எஸ்டேட்னு சொல்லுவாங்கல்ல, தேயிலை தோட்டத்துக்குள்ள அங்க இருக்கக்கூடிய அந்த இடத்துக்குள்ள போகும்போது அங்க அழகா ஒரு வார்த்தை போட்டிருக்காங்க, அந்த புத்தகத்துல போட்டிருப்பாங்க, இங்கே கால் பதிக்கும் முன் துறந்து விடுங்கள் எல்லா நம்பிக்கையையும். இதுக்கப்புறம் உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, நான் வந்து சம்பாதிச்சுட்டு என் ஊருக்கு திருப்பி போயிருவேங்கிற நம்பிக்கை, ஆசை, பாசம் எல்லாத்தையும் திறந்துட்டு உள்ளவா. இது வந்து ஆசிரியர் எழுதுறதுன்னா அங்க உள்ள மக்கள் பட்ட கஷ்டம் அப்படி இருந்துச்சு.
வாரம் வாரம் அவங்களுடைய உணவுக்கு இவ்வளோ ரூபான்னு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. தேயிலை தோட்டத்துல வேலை பார்க்கக்கூடிய ஆண்களுக்கு காலனா, பெண்களுக்கு அவங்க பறிக்கக்கூடிய தேயிலைக்கு ஏற்றவாறு இருபது பைசான்னு சொல்லுவோம்ல, அந்த இருபது பைசா, அதுல அவங்களுக்கு வந்த பயண செலவு, கம்பளி, ஏன்னா குளிர்பகுதி, குளிர்பகுதி அப்படின்னால அங்க பயன்படுத்தக்கூடிய ஆடைகள், அவங்களுக்கு கம்பளி எல்லாம் வரும்ல, அது எல்லாமே அவங்களுடைய கடன் சுமையில தான் ஏறிக்கிட்டே இருக்குது. இப்போ ஒரு வருடத்துல இந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு போயிடலாமான்னு பார்த்தா முடியல. தலைமுறை தலைமுறையாக அங்கே வாழ்ந்து மடிந்தவர்கள் பல பேர். அந்த புத்தகத்துல கடைசியில் ஒரு வரி கொடுத்திருப்பாங்க, மனிதனிடம் மனிதன் காட்டும் மிருகத்தனம் ஆயிரம் ஆயிரம் பேரை வாட்டி வதைக்கிறது. மனிதனிடம் மனிதன் காட்டும் மிருகத்தனம், அது எங்கதான் இருந்துச்சு அப்படின்னா தேயிலை தோட்ட தொழிலாளர்களிடம் நிறைய இருந்தது. அவங்க அவங்களுடைய அடிப்படை தேவைகளோட சொல்ல முடியாம நரக வேதனை தான் அனுபவிச்சாங்க. அது எந்த இலக்கியங்களையும் நம்மளுடைய சங்க இலக்கியங்கள் எதுவுமே அதில் சங்க இலக்கியத்தை அப்படி வாழ்க்கையை நம்ம பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா இல்லாட்டா கூப்பிட்டு கொடுத்தாங்க. ஆனா ஆட்சி முறை மாறி ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல மக்கள் அப்படிப்பட்ட ஒரு அடிமைத்தனத்தை வாழ்ந்தாங்க. அந்த பாடலுடைய அந்த புத்தகத்துடைய முடிவில் ஒரு வரிகள் கொடுத்திருப்பாங்க, ஆனைமலை காடுகளில் தழைத்திருக்கும் ஆங்கிலேயரின் தேயிலை தோட்டங்கள் அடியுரமாய் இடைப்பட்டவை எமது உயிர்கள். அந்த தேயிலை தோட்டத்துல வளர ஒவ்வொரு செடிக்கும் உரம் எதுன்னு கேட்டா எங்களுடைய உயிர். நீங்கள் கதகதப்பாய் உறிஞ்சி குடிக்கும் ஒவ்வொரு துளி தேநீரிலும் கலந்திருப்பது எங்கள் உதிரம். இன்னைக்கு நம்ம அழகா சொல்லுவோம், டீ நல்லா இல்லை. ஆனா அன்றைய காலத்துல நம்ம இப்ப செடிக்கு உரம் போடுற மாதிரி எத்தனையோ தமிழர்களுடைய உதிரங்கள் சிந்தி வளர்க்கப்பட்டதான் தேயிலை தொழிலாளர். ஸோ இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது பிற்காலத்துல ஒரு நூலாவே வந்தது. தேயிலை தோட்டப்பாட்டுன்னு எழுதியிருக்காங்க. அதுல அதுக்கான காரணங்களை அவங்க எழுதும்போது முன்னாடி இந்திய நாட்டில் உள்ள வளத்தை பத்தி சொல்றாங்க. அந்த வரிகள் பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்கும். ஆதியிலே நமது இந்திய தேசத்திலே ஆன பலவித கைத்தொழில்கள் சாதனமாகவே ஓங்கி குடிகொண்டு சாலச் சிறப்புடனே திகழ்ந்தது. இந்தியா மாதிரி ஒரு நாடு உலகத்திலே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பேரோடும் புகழோடும் செல்வ வளத்தோடும் சிறப்பாக விளங்கியது இந்தியா. ஆனா நம்ம கிட்ட இருந்த அந்த சின்ன சின்ன பிரிவின் பிரிவினைங்கிறத நம்ம அறியாம இருந்ததுனால அந்த பிரிவினையை மையமாக வைத்து நம்மை அடிமைப்படுத்தல் யாருன்னு கேட்டா ஆங்கிலேயர்கள். நம்ம இன்னைக்கு நம்ம சொல்லுவோம், இந்தியாவோட மிகப்பெரிய ஆயுதம் என்னன்னு கேட்டா வேற்றுமையில் ஒற்றுமை. நம்ம அந்த வேற்றுமையில ஒற்றுமையை பார்க்கோம். ஆனா அவங்க அந்த ஒற்றுமையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேற்றுமையை பார்த்து அடிச்சாங்க.
அந்த வேற்றுமையினால மட்டுமே நாகரீகத்திலும் ராஜரீகத்திலும் இந்தியா ரெண்டுலையுமே சிறப்பா இருந்திருக்கு. நாகரிகம் நம்ம இன்னைக்கு இருக்கிறதுல நாகரிகமே கிடையாது. நம்ம இன்னைக்கு இருக்கிற பேச்சு நாகரிகம், உடை நாகரிகம் சொல்றோம், அது எல்லாத்துலயும் பன்மடங்கு உயர்ந்தவர்களா இருந்தாங்க தமிழர்கள், இந்தியர்கள். நாகரிகத்திலும் ராஜரீகத்திலும் நாடெங்கும் எந்நாளும் கொண்டாடிட, எல்லா நாளும் கொண்டாட்டமா இருக்கக்கூடிய அளவுக்கு சிறப்புற்று இருந்தது இந்தியா. சேகரம் அப்படின்னா மணிமுடி. ஒரு அரசனுக்கு மணிமுடி எவ்வளவு சிறப்போ அது போல இந்தியா வந்து நாடுகளுக்கு இடையே ஒரு மணிமுடியாக திகழ்ந்தது செல்வத்துல. ஆனா ஆங்கிலேயர் ஆட்சி முறை வந்து எல்லாமே மாற ஆரம்பிச்சு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தொழில்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கையில எடுக்க ஆரம்பிச்சு நம்மளை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய தமிழர்களை வால்பாறை போன்ற தேயிலை தோட்டத்தில் மட்டும் அல்லாது இலங்கை தீவுகளுக்குள்ளேயும் கொண்டு போய் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, விட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய தேயிலை தோட்டத்துல கொத்தடிமைகளாக அக்கறை தேசத்தின் இலங்கை தீவுக்குள் அந்தமான் தீவு போன்ற இடத்தில் மிக சிக்கனமாகவே, அவங்களாம் ரொம்ப சிக்கனம், ஏன்னா உழைப்பு நிறைய வாங்கிட்டு என்ன கம்மியா கொடுத்தாங்க அப்படின்னா ஊதியத்தை ரொம்ப குறைவா கொடுத்தாங்க. மிக சிக்கனமாகவே வெள்ளையர் தங்களின் தேயிலை தோட்டத்தில் சேர்த்திடுவார். அங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னா மண்ணுளி பாம்பு மண்ணுக்குள்ளேயே மறைஞ்சு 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 போய்கிட்டே இருக்கும். மண்ணுளி பாம்பிற்போல் பெண்டு பிள்ளையுடன் வாழ்ந்து வருவதை காணீரோ. அங்கெல்லாம் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா தன் மனைவி மக்களுடன் மண்ணுளி பாம்பு வாழ்வதை போல அவ்வளவு கஷ்டப்பட்டு அங்க வாழ்ந்தாங்க. இப்படி சென்றந்த தேயிலை தோட்டத்தில் இந்திய துன்பப்படுவதற்கு மனதொப்பிய கல்வி ஒழுக்கம் நாகரிகம் ஒன்றேனும் இல்லா குறையனவே. இப்ப இதுக்கெல்லாம் காரணம் கல்விதான் அப்படின்னு ஒரு கூற்று சொல்ல ஆரம்பிச்சாங்க. கல்விதான் இல்லாதனாலதான் மக்கள் என்ன செய்யணும், ஏன்னா அங்க தேயிலை தோட்டத்துல வேலை பார்த்தா யாருக்குமே என்ன கிடையாது அப்படின்னா எழுத படிக்க தெரியாது, வரவு செலவு எவ்வளவுன்னு கிடையாது. அங்க கண்காணி என்ன சொல்றாரோ பற்று வரவுல கை நாட்டு மட்டுமே வச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்ற கணக்கு அவங்களுடைய ஆயுள் வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். இப்ப நான் சொல்ற கதையானது ஒரு திரைப்படமாக எடுக்கப்பட்டு தேசிய விருது பெற்றது. பரதேசி அப்படிங்கிற படம் வந்து. அப்போ நம்ம மாணவர்களுக்கு இப்படி எல்லாம் ஒரு வாழ்க்கை இருந்தான்னு கேட்டா தெரியாது. அப்போ கல்வி அப்படிங்கிறது சொல்லுவோம்ல, அறியாமை என்பது அறிவின் மாயை. கல்வி இல்லாததுனால, ஏன் கேள்விக்கு தெரியாததுனாலயே ஒரு சமுதாயத்துல அடிமைத்தனமா இருந்திருக்காங்க நம்ம சொல்றோம். இன்னைக்கு நமக்கு எல்லா விதமான கல்விகளும் கிடைச்சிருச்சு. இன்னைக்கு வந்து மாணவர்கள் நினைச்ச துறையை தேர்ந்தெடுக்கலாம், நினைத்தவற்றை படிக்கலாம். ஆனா அவங்க எல்லாத்துலயும் தெளிவா இருக்காங்களான்னு கேட்டா இப்பவும் அறியாமை இருந்துகிட்டே தான் இருக்கு. அன்று கல்வி இல்லாத அறியாமையினால் அடிமையானோம், இன்று கல்வி கற்று கற்று அறிவியலுக்கு அடிமையானோம். இன்னைக்கு அதுதான் ரொம்ப உண்மையா இருக்குது. இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு மாணவர்கிட்ட நம்ம போய் கேட்டோம் அப்படின்னா புக்கை பார்த்து சொல்றானா இல்லையோ, உடனே எதுதான் எடுப்பான்னு கேட்டா செல்போன் எடுத்து இருங்க நான் கூகுள்ல சர்ச் பண்ணி சொல்றேன்.
முன்னாடி நம்ம படிக்கும்போது காலத்துல ஏதாவது ஒரு சந்தேகம் அப்படின்னா நம்ம டிக்ஷனரி உட்காந்து தேடுவாங்க. டிக்ஷனரியில அந்த எழுத்துக்கள் அந்த சொற்களை எப்படி பார்க்கணுங்கிறதுக்கே நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. முதல்ல அகர வரிசைப்படி பாரு, அதுக்கப்புறம் ரெண்டும் ஒரே எழுத்தா இருந்தா அடுத்த உள்ள எழுத்துக்களை பாரு. இப்ப எந்த மாணவர்களா இருந்தாலும் சரி என்னதான் அப்படின்னா, ஏன்னா அது உட்கார்ந்து புத்தகத்தை தேடி அவன் பாட புத்தகத்துல உள்ளது கூட தேடி எடுக்கிற மனநிலைமைக்கு அவங்க இல்லை, மாறிக்கிட்டே இருக்கணும். அந்த அளவிற்கு அறிவியலுக்கு அறிவியலுக்கு அடிமையாகிறாங்க. அப்ப இது ஒரு அடிமைத்தனம் இருக்குது. நம்ம எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கோமே, கல்வி கற்றவர்களும் சரி கல்லாதவர்களும் சரி எல்லாரும் வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்மளுடைய இலக்கு என்ன? நம்மளுடைய இலக்கு அப்படிங்கும்போது திருவள்ளுவர் அழகா சொல்லுவாங்க, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. பற்றுக அப்படின்னா பிடித்துக் கொள்ளுதல். நல்லா பிடிச்சுக்கோ. யாரை பிடிச்சுக்கோ அப்படின்னா பற்றே இல்லாம ஒருத்தர் இருப்பான்ல, அவங்கிட்ட உள்ள அந்த பற்றற்ற தன்மையை பிடித்துக்கொள். அந்த பழக்கத்தை நீ பிடிச்சுக்கிட்ட அப்படின்னா உன்னிடம் உள்ள பற்றுகள் விலகி போகும். இப்ப நம்ம இப்ப ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கையை தாண்டி நம்மளுடைய பிள்ளைகளுக்காக அடுத்த பேர் எல்லாத்துக்காக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா நம்மளுடைய ஓட்டம் எல்லாமே நிலையற்ற இந்த மனித வாழ்க்கையை நோக்கி, நிலையற்ற மனித வாழ்க்கையை நோக்கி. அழகா அடிக்கடி மாணவர்கிட்ட சொல்லுவேன், மனித வாழ்க்கை என்பது நீர்க்குமிழியை போல. அவன் சொல்லுவேன், நீர்க்குமிழினா அப்படின்னு கேட்பான். டேய் பபுள்ஸ் தான், அப்படியே ஃபோன் ஊதுனா அப்படியே முட்டை முட்டையா போகல பபுள்ஸ். ஆ அப்படியா மிஸ், அது எவ்வளோ நேரம்டா இருக்கும், போகும் பட்டுன்னு வெடிச்சிடும். இந்த நிரந்தரமற்ற மனித வாழ்க்கைக்குள் நாம் ஓடுகின்ற ஓட்டமானது அவ்வளோ தூரம் ஓடுவோம். ஆனா இந்த ஓடக்கூடிய ஓட்டத்துல நம்ம எதை நோக்கி ஓடுறோம் அப்படின்னா இறைவனை நோக்கி ஓடக்கூடிய காலகட்டங்கள் மிக சொற்பமே. அந்த இறை சிந்தனைங்கிறது எல்லாருக்கும் இள வயதிலே வந்துருமான்னு கேட்டா கிடையாது. இந்த பற்றுகள் அப்படிங்கும்போது எல்லாருக்குமே பற்று இருக்கும். பற்று இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. மனிதர்களாவே நம்ம சொல்ல மாட்டோம். கொஞ்சம் கூட உனக்குலாம் ஆசையா இல்லையா நம்மளை பார்த்து கேட்போம். இப்போ நம்மளும் ஒரு விதமான அறியாமையில தான் இருக்கும். இந்த உலகத்துல நிரந்தரமானது எதுவுமே நம்ம வரைக்கும் இப்போ வரைக்கும் நமக்கு என்ன அப்படின்னா தெரியவே இல்லை. அப்ப நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்துல எது நிரந்தரம் தெரிஞ்சு அதை நோக்கி போற வரைக்கும் நிரந்தரமற்ற இந்த உலகத்துல உள்ள பிற பொருளிடம் நம்ம அடிமையா தானே இருக்கோம். ஏதாவது ஒரு பொருள், சின்ன பிள்ளைகளை சொல்லல, இது இல்லாட்டினா அவன் சாப்பிடவே மாட்டான். நம்மளும் அப்படிதான் இருக்கோம். எது பின்னாடி ஓடுறோம்னு தெரியாது, எதுக்கு ஓடுறோம்னு தெரியாது. நாங்கெல்லாம் கீ கொடுத்த மாதிரி ஓடிக்கிட்டே இருப்போம். சில சமயம் சொல்லுவேன், பின்னங்கால் படரையில் அடிக்கிற அளவுக்கு நாங்கெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு. ஏன் ஓடுறோம் தெரியாது. இன்றைக்கு இருக்க மாதிரி சொல்லுவேன், டே டென்த்து முடிச்சோடனே மார்க் எடுத்தா போதும்னு சொல்லுவாங்க. நம்பவே நம்பாத.
டென்த்து மார்க் எடுக்கிறது உனக்கு லெவன்த்து டுவெல்த்து குரூப் சேர்க்கறதுக்கு. சரி, குரூப் சேர்த்ததுக்கு அப்புறம் லெவன்த்து டுவெல்த் வந்தோடனே டே காலேஜ் நல்ல காலேஜ் கிடைக்கணும்டா, கவுன்சிலிங் போகணும்டா அப்படின்னு சொல்லுவோம். போயாச்சு அப்படின்னா அப்போ விடுவோமா? முடியாது. காலேஜ் முடிச்சு வரும்போது டே கேம்பஸில் செலக்ட் ஆகணும்டா, அப்போ தாண்டா எல்லாரும் உன்னை மதிப்பாங்க. சரி, கேம்பஸில் செலக்ட் ஆயாச்சு, வேலைக்கு போயாச்சு. வேலைக்கு போனோடனே அவன் நினச்ச நேரம் போக முடியுமா? அவன் தேர்ந்தெடுத்த படிப்பு, அவனுக்கு இஷ்டப்பட்ட வேலை. ஆனால் யார் சொல்கிறாங்களோ அந்த நேரத்துக்கு தான் அவன் என்ன செய்யணும், போகணும். அந்த நேரத்துக்கு தான் வெளியில் வர முடியும். காலைல எட்டு மணிக்கு வாங்கினா வரணும், பத்து மணிக்கு உட்காருனா உட்காரணும், நைட் ரெண்டு மணி வரைக்கும் இருக்கணும்னா இருக்கணும். ஓடிக்கிட்டே இருப்பான் வாழ்க்கை. இப்படிதான் நம்மளும் ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்ம தலைமுறையும் ஓடிக்கிட்டே இருக்காங்க, ஓட போறாங்க. இப்போ இது வாழ்க்கையா நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா கிடையாது, நமக்கே தெரியும். ஆனா இதை தாண்டி உண்மையான இறை தேடல் நமக்கு எப்போ வரும்? இப்ப இந்த பற்றுகள் எல்லாம் அது ஒவ்வொரு வயதிற்கு ஏற்றவாறு. திருஞான சம்பந்தர் சொன்ன மாதிரி நம்ம சங்க இலக்கியத்துல எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, பக்தி இலக்கியத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, திருஞான சம்பந்தர் வந்து இளம் வயதிலேயே வந்து இறைவனை அறிந்து கொண்டார். இருக்கிறதுலே பார்த்தோம் அப்படின்னா மாணிக்க வாசகர் தான் அழுது அடியடைந்த அன்பர். எண்பத்தோரு ஆண்டுகள் வரைக்கும் இறைவனை கூப்பிட்டுட்டே இருந்தார். இப்ப நமக்கு எண்பத்தோரு ஆண்டுகளா நிலையான நிலையான இறைவனை தேடுறதுக்கு நமக்கு எத்தனை வயசாகும் நமக்கு தெரியாது. அவங்க ஆளு சொன்னாங்கல்ல, நல்லது செய்யறது ஐம்பது சதவீதம், நல்லது செய்யாம இருக்கிறது ஐம்பது சதவீதம். ஆனா சொல்லுவாங்க, நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓமமின் அதுதான். நரிவேறு ஊத்தலையார்னு ஒரு புலவர் புறநானூர்ல சொல்லியிருப்பாரு. அப்படியே நமக்கு கை கால்லாம் சுருங்க ஆரம்பிக்கும், தோல் எல்லாம் சுருக்கம் வர ஆரம்பிக்கும். சுருக்கம்லாம் வந்து வயசெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் யமன் வந்து அப்படியே பாச கயிற்று வீச வருவார். அப்போ உட்காந்து கடவுளே நான் பண்ணதெல்லாம் தப்பு, நான் தெரிஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னா, ஏன்னா அந்த காலம் என்பது யாரும் அறியாதது. அப்போ உட்காந்து நான் கடவுளை தேட முடியாது. அதனால நீ வாழ்க்கையில நல்லது செய்யணும்னாலும் பரவாயில்ல, அவங்க சொன்ன மாதிரி நல்லது செய்தல் ஆற்றீர் ஆயினும் பரவாயில்ல, அல்லது செய்தல் ஓமமின் அதுதான், நீ கெட்டதா செய்யாம இருந்துரு. நம்ம வீட்டுல அடிக்கடி சொல்லுவாங்க, உதவி செய்யணும்னாலும் பரவாயில்ல, உபத்திரவம் செய்யாத. நம்ம இறை மார்க்கத்தை எடுத்துட்டாலும் சரி, நம்மளுடைய இலக்கியங்களை சொல்லப்பட்ட செய்திகள் எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது. நம்மளை சுத்தி உள்ள இவ்வளோ விஷயங்கள், நம்மளுடைய குடும்ப முறை பார்த்தோம் அப்படின்னா அதை விட சிறப்பா இருக்கும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும். அது இல்வாழ்க்கையில முதல்ல வரக்கூடிய திருக்குறள் இது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும். அது இரண்டாம் வகுப்புல மாணவர்களுக்கு புரியுதோ இல்லையோ, முதன் முதல்ல சொல்லிக் கொடுக்குறது அறம் செய்ய விரும்பு, செய்யறையே இல்லையோ செய்ய விரும்புன்னு முதல்ல சொல்லி கொடுத்துருங்க. ஏன்னா அந்த வயசுல விதைக்கணும்னு சொல்றாங்கல்ல, விதைக்கிறது அந்த வயசுல விதைச்சிடுறோம். வளரும் போது அந்த குழந்தைகள் புரிஞ்சுக்கிட்டு தன்னால இயன்ற உதவியில சேர்ப்பாங்க. அந்த இல்வாழ்க்கையோட பயனவே அவர் சொன்னது அன்பும் அறனும் உடைத்தாயின். அன்பு இருக்கணும், அறம் இருக்கணும். அந்த அற வாழ்க்கை என்பது நம்ம மட்டும் இருக்கிறது கிடையாது, நம்மை சுற்றி உள்ள சுற்றத்தார் எல்லாரும்.
சுத்தி இருக்க எல்லாரும் நல்லதையே நினைச்சு நல்லதையே செஞ்சு நல்லபடியா வாழ்வதுதான் இல்வாழ்க்கை. சுத்தி இருக்கவங்களாம் எப்படி போனாலும் நான் மட்டும் நல்லா இருக்கேன்னு நினைக்கிறது இல்வாழ்க்கை கிடையாது. ஆனா இன்றைக்கு பல இடங்கள்ல அப்படிதான் இருக்குது. தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தாதான் தெரியுங்கிற மாதிரிதான் இருக்குது. நம்ம வீட்டுக்கு வராத வரைக்கும் நமக்கு பிரச்சனையே கிடையாது. நம்ம வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எதை செஞ்சு அதை பத்தி யோசிக்கவே ஆரம்பிப்போம். அப்ப நம்ம ஆன்மீகத்தை எடுத்தாலும் சரி, நம்மளுடைய இலக்கியங்கள் எடுத்தாலும் சரி, ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு தேவையான அனைத்து கருத்துக்களும் சொல்லப்பட்டிருக்குது.
கவிஞர் யோகி என்ற உத்தண்டன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.